நடிகை anjali வெளியிட்டுள்ள கிலுகிலு புகைப்படம் தற்போது இணையத்தில் வெளியாகி அனைவரது கவனத்தையுமே ஈர்த்து வருகின்றது. ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர்தான் நடிகை anjali. கோதாவரி மாவட்டத்தின் ரசோலில் பிறந்தவர். கணிதத்துறையில் பட்டம் பெற்ற இவர் ஆரம்ப காலத்தில் குறும்படங்களில் நடித்திருக்கிறார். இதுவே இவர் திரையுலகம் நுழையவும் வழி செய்தது. மேலும் நடிகை anjaliயின் பெற்றோர்களுக்கும் இவர் நடிகையாவதை விரும்பியதை அடுத்து தெலுங்கு திரையுலகில் சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க ஆரம்பித்த விளம்பர படங்களிலும் நடித்திருந்தார். தமிழை பொறுத்தவரை கற்றது தமிழ் என்ற திரைப்படத்தில் 2007ஆம் ஆண்டு அறிமுக நாயகியாக அறிமுக நடிகை ஆனார் anjali. இந்த படத்தில் ஆனந்தி என்ற கதாபாத்திரத்தில் மிக சிறப்பாக நடித்து தென்மண்டல ஃபிலிம்ஃபேர் விருதினையும் பெற்றார். இதனையடுத்து 2010ஆம் ஆண்டு அங்காடி தெரு என்ற படத்தில் கனி என்ற ரோலில் நடித்து ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிந்ததோடு இந்த படம் இவருக்கு ஒரு நல்ல ரீச்சும் கொடுத்தது. இந்நிலையில் தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக விளங்குகிறார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நடிகர் ஜெய்யுடன் பலூன் படத்தில் நடித்ததை அடுத்து அவருடன் காதல் வலையில் விழுந்தார். மேலும் இருவரும் லிவிங் டுகெதர் முறையில் வாழ்ந்து வந்ததை அடுத்து ஏற்பட்ட மனக்கசப்பால் இருவரும் தற்போது தனித்தனியாகவே பிரிந்து விட்டார்கள். இதனைத் தொடர்ந்து திரைப்படங்களில் நடிப்பதை கவனத்தை செலுத்தி வரும் நடிகை anjali தற்போது திரைப்பட வாய்ப்புகள் வர வேண்டும் என்பதற்காக சமூக வலைத்தளங்களில் கூடுதல் கவர்ச்சியில் இருக்கும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் வெளியிடுகிறார். அத்துடன் இணைய பக்கங்களை அதிக அளவு ஃபாலோ செய்யும் இவருடைய ரசிகர்கள் எப்போதும் புகைப்படங்களை வெளியிடுவார் என்று காத்திருப்பார்கள். அதோடு இவர் வெளியிடுகின்ற புகைப்படங்களுக்கு ஏற்ற போல லைக்குகளையும் அள்ளி குவித்து விடுவார்கள். தற்போது வெளியிட்டிருக்கிற புகைப்படம் ஒவ்வொன்றும் ரசிகர்களின் ரசனைக்கு ஏற்ப உள்ளது என்றே சொல்லலாம். இதற்கு காரணம் குட்டியுண்டு உடையில் முன்னழகு எடுப்பாக தெரிவது போல இடையழகு தொடையழகு நேர்த்தியாக தெரிவது போல புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை வெறியேற்றி விடுகிறார் நடிகை anjali. தன்னுடைய நெகு நெகு தொடையழகை எடுப்பாக காட்டியிருக்கும் ஒவ்வொரு புகைப்படங்களும் ரசிகர்கள் மனதில் நச்சென்று பதிந்துள்ளதால் எதனை முதலில் சுவைப்பது என்று தெரியாமல் anjaliயின் ரசிகர்கள் தடுமாறி வருகிறார்கள். ஊத்துக்குளி வெண்ணெயில் பிசைந்து எடுத்துதான் இந்த தொடையை செய்திருப்பார்களோ என்று கண்ணா பின்னாவென்று கமெண்ட் செய்து வருகிறார்கள் anjaliயின் ரசிகர்கள். உங்களுக்கு anjaliயை பற்றி என்ன பிடிக்கும் என்பதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.